இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களிலும் ஆறு அறிவு படைத்தவன் மனிதன் ஒருவனே. இந்த ஆறாவது அறிவு எதை சொல்கிறது என்றால் பகுத்தறிவு. இது நல்லது, இது கெட்டது, இது நன்மை, இது தீமை, இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்பது. ஆனால் மனிதன் இந்த ஆறாவது அறிவை அவ்வப்போது பயன்படுத்துவதில்லை. அதனால்தான் பார்த்தீங்கன்னா கடவுள் கூட வந்து இந்த உலகத்தை படைத்து இதை ஆட்சி செய்யும் பொறுப்பை மனிதன் கையில தான் கொடுத்திருக்காரு. ஆறாவது அறிவு படைத்தவன் இவன் ஒழுங்கா ஆளுகை செய்வான்னு சொல்லி. ஆனா இன்று மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுகை செய்ய வாய்ப்பு கிடைத்தாலும் தங்களால் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதில்லை. இந்தியன் படத்துல ஒரு நல்ல ஒரு வசனம் உண்டு. வெளிநாட்டுலலாம் லஞ்சம் வாங்குறாங்க, அவங்க வந்து கடமையை மீறதுக்கு லஞ்சம் வாங்குறாங்க. ஆனா இங்க மட்டும்தான், அதாவது இந்தியாவில் மட்டும்தான் கடமையை செய்யறக்கே லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுபோன்று இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கு ஆட்சியாளர்கள் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக அதாவது லோக்கல்ல, அதாவது நாம் வசிக்கின்ற பகுதிகளில் உள்ள வேலைகளை செய்வதற்கு உள்ளாட்சி அமைப்பு ஒன்றை ஏற்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சிக்கு ஒரு தேர்தல் நடத்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சிக்கு மேயர், துணை மேயர், அது போல் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர் இதெல்லாம் எடுக்கிறாங்க. இவர்கள்லாம் எதுக்காக அப்படின்னா மக்களுக்கு சேவை செய்வதற்காக. ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்கார்பியோ காரில், இனோவா காரில் என்ன பண்ணணும், கொடியை கட்டிட்டு போகணும், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு என்ன பண்ணணும், அப்பப்போ ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும், முடிந்த அளவுக்கு என்ன பண்ணணும், கரப்ஷன் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க போல தெரிகிறது. இதை நான் சொல்வதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது நீங்கள் காண்கின்ற இந்த வீடியோவை பாருங்க. இது வந்து மிக மிக முக்கியமான சாலை. திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில் உள்ள மார்க்கெட் என்ற ஏரியாவில் உள்ள அந்த ஒரு இடம் தான் பார்க்குறீங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான இருசக்கர வாகனங்களும் ஆயிரக்கணக்கான நான்கு சக்கர வாகனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் செய்கின்ற ஒரு இடத்தோட நிலைமையை பாருங்க. மிக பயங்கரமாக இருக்குது. அதாவது மனசாட்சி உள்ள ஒரு மனுஷனாக இருந்தால் இதை செய்ய மாட்டான். விலங்குகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா தான் வசிக்கின்ற இடத்துல ஒரு பள்ளம் இருந்தாலோ இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முள் கிடந்தாலோ அதை எடுத்து போடுற வீடியோ காட்சிகள்லாம் நம்ம வந்து வலைதளங்கள் இன்றைக்கி பார்க்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, அதாவது மார்க்கெட் ரோடா மரண ரோடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிக கொடூரமான ஒரு ரோடாக இருக்குது. இதையே நான் பல நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நொந்து கொண்டு கடந்து செல்கின்றேன். இதை யாரும் கவனிப்பார் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. மாநகராட்சி அலுவலகம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 500 மீட்டரில் இருக்குது. மாநகராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர் இருக்காங்க, மேயர் இருக்காங்க, துணை மேயர் இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வார்டு கவுன்சிலர் இருக்காங்க, பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இருந்தும் சரி கவர்மெண்ட்ல வந்து ரோடு சாங்ஷன் பண்ணல, என்ன பண்ணலாம், ஒரு மண் எடுத்து என்ன பண்ணலாம், அந்த பள்ளங்களை நிரப்புனா கூட பார்த்தீங்கன்னா செல்லுகின்ற வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக எளிதாக அந்த இடத்த எந்த விதமான ஆபத்து இல்லாமல் கடந்து செல்லும். அதற்கு கூட வாய்ப்பு இல்லாத அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, மோசமாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு பென்ஸ் கார் வந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகுது. இதுவே பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஒரு நிலைமையில நின்று நிதானமாக செல்கிறது. ஸோ இது நிச்சயமாக வந்து தவிர்க்கப்பட வேண்டும். மக்களாட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்வதற்காக தான் மாநகராட்சியாக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும் எடுக்கிறாங்க. ஸோ அதை உணர்ந்து கொண்டால் இந்த உலகத்திற்கு நல்லது, அவர்களுக்கு நல்லது. இல்லை என்றால் தேர்தல் வரும், ஆட்சி மாறும், காட்சிகள் மாறும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதை முடிந்த அளவுக்கு ஷேர் செய்யும்படியாக, இந்த நிலைமை மாறும்படியாக அனைவரும் இணைந்து செயல்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.